ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ விரும்பிய விஷயங்கள் இதுவரை உன் வாழ்வில் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் இப்பொழுது நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். உன்னுடைய சனி பகவான் ஒருபொழுதும் வாக்கு மீற மாட்டேன் என் செல்லமே. வெகு விரைவிலேயே நீ நம்ப முடியாத பேரதிசயம் நடக்கத்தான் போகிறது. நிச்சயம் நிகழத்தான் போகிறது. நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் உன் வாழ்வில் நடக்கத்தான் போகின்றது. நீ விரும்பியதை விட சிறப்பான ஒன்றை நான் தரப்போகின்றேன் என் செல்லமே. உனது பிரச்சனைகளை யாரிடமும் சொல்லக்கூட முடியாமல் தானே தவித்துக் கொண்டிருக்கிறாய். யார் உதவி செய்வார்கள், யார் நல்லவர்கள் என்று தெரியாமல் யாரிடமும் சொல்லவும் முடியாமல் தனியாய் தவித்து துடித்துக் கொண்டிருப்பது எனக்கு தெரியும். மறந்து விடாதே. உன்னுடைய சனி பகவான் உன்னை பற்றியும் உன்னை சுற்றியும் உன் மனதிற்குள் நீ நினைக்கும் விஷயங்களை பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். கவலைப்படாதே என் தங்கமே, நான் ஒரு பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். விதியே ஆனாலும் கூட என்னை மீறி உன்னை நான் தொட அனுமதிக்க மாட்டேன் என் செல்லமே. யார் உனக்கு என்ன கெடுதல் செய்தாலும் நான் அவர்களுக்கே அதை திருப்பிக் கொடுப்பேன். நீ எதை என்னிடம் எதிர்பார்த்து நின்றாயோ, எது வேண்டுமென்று என்னிடம் வேண்டுதல் வைத்தாயோ, அதையே உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் பேரதிசயம் ஒன்றை நடத்தப் போகிறேன். எப்படி இந்த பிரச்சனை முடிந்தது என நீயே நம்ப முடியாத அளவில் உன் வாழ்வில் உள்ள துன்பங்களும் துயரங்களும் சிக்கல்களும் முடிய போகின்றது. எப்படி இது நிகழ்ந்தது என்று நீயே வியந்து போகும் அளவிற்கு உனக்கானதை நீ எதிர்பார்த்ததை விட சுலபமாக நடத்தி கொடுக்க போகிறேன். காலம் கடந்து போகிறதே என்று நீ கலங்காதே. நீ ஏங்கி நின்றதை விரைவில் உன் கையில் வந்து தரப்போகின்றேன் என் செல்லமே. உன்னால் மாற்ற இயலாததை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தையும் மாற்றக்கூடியதை மாற்றும் மன வலிமையையும் நான் உனக்குள் கொடுத்திருக்கிறேன். எல்லாவற்றையும் பாகுபடுத்தி பார்க்க கற்றுக்கொள். உனக்காக நான் நிச்சயம் வருவேன். கலங்காதே என் தங்கமே. என்னுடைய வரவால் உன் வாழ்வில் எல்லா அற்புதங்களும் நல்லபடியாக நிகழும். உன்னை நான் எதற்காக தேர்ந்தெடுத்தேன் என்று தெரியுமா? எதற்காக என்னை நீ வணங்கும்படி நான் செய்தேன் தெரியுமா? உன்னுடைய கர்ம வினைகளையெல்லாம் தீர்த்து உன் மனக்கவலைகளையெல்லாம் அகற்றி உன் வாழ்க்கையை அமைதியாகவும் சந்தோஷம் நிறைந்ததாகவும் மாற்றி மாற்றி அமைப்பதற்காக நான் முடிவு செய்துவிட்டேன். நீண்ட நாளாக நீ எதிர்பார்த்த ஒன்றை நீ மனம் மகிழும்படி உனக்கு செய்து கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்த போகிறேன் என் தங்கமே. உன் எதிர்காலத்தையும் உன் குடும்பத்தையும் நினைத்து நீ கவலைப்பட வேண்டாம். உன் எதிர்காலம் எப்படி அமைய வேண்டும் என்பது எனக்கு தெரியும். கவலைப்படாமல் இரு என் செல்லமே. அத்தனையையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன்னுடைய மனக்கவலை என்னவென்று நீ என்னிடம் சொல்லிவிட்டாய்தானே? இனி நீ நிம்மதியாக இரு.
அனைத்தையும் சரி செய்யும் பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நீ சிந்திய ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் நான் விரைவில் பதிலளிப்பேன். நீ எதிர்பார்த்த அனைத்தும் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்ய போகிறேன். உன் கடன் பிரச்சனையையும் மன கஷ்டம் அனைத்தையும் நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன் என் செல்லமே. உனது அனைத்து பிரச்சனைகளையும் விரைவில் நீக்கி நீ நினைத்த மாதிரியே உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றித் தரப்போகிறேன். நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது. என்னை மீறி எதுவும் நடக்காது. உன் எல்லா பிரச்சனைகளையும், உன் மனதில் இருக்கும் வலியையும் வேதனைகளையும் மன பாரத்தையும் என் காலடியில் நீ விட்டுவிட்டு அமைதியாக இரு. நீ நினைத்தபடியே எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும். உன்னோடு நான் இருக்கும் வரையிலும் நீ கலங்கவே கூடாது என் செல்லமே. இதுவரை கஷ்டங்களை மட்டும்தானே கண்டாய். இனிமேல் உன் வாழ்வில் சந்தோஷங்களை காண்பாய். உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை நான் உண்டாக்கி நம்ப முடியாத பேரதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன். இனி நீ கேட்டதெல்லாம் உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ நினைத்ததெல்லாம் சந்தோஷமாக நடக்கப் போகிறது. கவலைகளை மறந்து மகிழ்ச்சியோடு வாழும்படி நான் செய்ய போகிறேன். இனி பல அற்புதங்கள் எல்லாம் என் ஆசீர்வாதத்துடன் நடக்கப் போகிறது. நீ நினைத்த செயலும் விரைவில் நடந்து முடியும். சரியான நேரத்தில் உன் கை தூக்கிவிட நான் வருவேன் என் தங்கமே. உன் மனதில் இருக்கும் கவலைகளை என்னிடம் சொல்லிவிட்ட பிறகு இனியும் நீ வருத்தப்படவே கூடாது. நீ ஏங்கி எதிர்பார்த்து காத்திருக்கும் விஷயத்தை நான் உனக்கு தருகிறேன். பல நாள் போராட்டம் எல்லாம் இப்பொழுது முடிவுக்கு வரப்போகிறது. எதற்காக இப்பொழுது மனம் நொந்து பாடாய்படுகிறாய்? உனக்கு யாரும் இல்லை என்று நீ நினைக்காதே. வாழ்க்கையில் உனக்கு முதல் உறவாகவும் முடிவான உறவாகவும் நானே இருப்பேன். இந்த சனி பகவானை நம்பி இருந்தால் நிச்சயமாக உனக்கான விஷயங்களை நீ வெற்றி பெறுவாய். மனமுருகி கண்ணீர் வழிந்து நீ வைத்த வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றுவதற்காகத்தான் உன்னை தேடி வந்துள்ளேன். இனி உன் கண்ணீரை வீண் போக விடமாட்டேன் என் செல்லமே. நீ கேட்டதெல்லாம் நான் உனக்கு கொடுத்து விடுவேன். மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்ள தயாராகு. என் பிள்ளையான நீ எப்பொழுது என்னை நாடி வந்து என் பாதம் தொட்டு வணங்கினாயோ அப்பொழுதே நான் உன் வாடியிருக்கும் முகத்தை நான் பார்த்து விட்டேன். அந்த நொடியே நான் முடிவெடுத்தும் விட்டேன். உனக்கான எல்லா விஷயங்களையும் செய்து கொடுத்து உன் மனதில் இருக்கும் கவலைகளை எல்லாம் துரத்தி அடித்து நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு கொடுத்து அருள் புரிய வேண்டும் என்று நினைத்து விட்டேன் என் செல்லமே. என் பார்வைக்கு மிஞ்சிய சக்தி எதுவுமே இல்லை. உனக்கு நிழலாக நான் இருக்கும் பொழுது நீ கவலையே படக்கூடாது. நாளை என்ன நடக்கும் என்று நீ யோசிக்காதே. பாதுகாக்கும் பொறுப்பில் நான் அல்லவா இருக்கிறேன். நீ என்னை பார்க்கும் இந்த நொடி முதலே உன் கவலைகளை எல்லாம் மறந்து நீ மகிழ்ச்சியாக வாழும்படி நான் செய்வேன். அதற்கான பேரதிசயத்தை தான் உன் வாழ்வில் நிகழ்த்தப் போகிறேன். இனி நீ நினைத்ததையெல்லாம் நடக்கப் போகிறது. கவலையே வேண்டாம் என் செல்லமே. கவலைகளை மறந்து மகிழ்ச்சியோடு நான் உன்னை வாழ வைப்பேன். உனக்கான நல்லதை நடத்தி வைக்கத்தானே நான் உன்னை தேடி வந்துள்ளேன். எல்லாம் மாறப்போகிறது. உன் வாழ்க்கையும் மாறப்போகிறது. உனது தற்போதைய நிலைமையும் மாறப்போகிறது. மிக மிக அழகான ஒளிமயமான சந்தோஷமான வாழ்க்கை உன்னை தேடி வரும். கலக்கமடையாதே என் தங்கமே, உனக்கு நல்லதுதான் நடக்கும். கற்கண்டு போல இனிக்கும் வாழ்க்கையை பெற்று நீ வளமாக வாழப்போகிறாய். நீ உன் காத்திருப்புக்கெல்லாம் ஒரு நல்ல பலன் கிடைக்கச் செய்ய போகிறேன். நீயே வியக்கும் அளவில் உன் வாழ்க்கையை நான் மாற்றி அமைக்கப் போகிறேன் என் செல்லமே. நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்கள் கண்முன்னால் உன்னை ஜொலி ஜொலிப்புடன் வாழ வைக்கப் போகிறேன். சந்தோஷமாக இரு. உன்னை தூக்கி எறிந்த மனிதர்களை நினைத்து நீ கலங்காதே. உன்னை தூக்கிவிட உன்னுடைய சனி பகவான் நான் இருக்கிறேன் தானே. உன் துணையாக நான் இருக்கும் பொழுது, உன்னுடைய அப்பாவாக நான் இருக்கும் பொழுது, உன்னுடைய குடும்பத்து உறவாக நான் இருக்கும் பொழுது நீ துன்பப்படவே கூடாது. எதை செய்தாலும் என்னை மனதில் நினைத்து கொண்டு துணிந்து முடிவெடுத்தால் அதில் எந்த துன்பமும் வராமல் நான் பாதுகாப்பேன். இனி உன் வாழ்வில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பார்த்து நீயே வியக்கத்தான் போகிறாய். தைரியமாக இரு என் செல்லமே. நிச்சயம் நீதான் ஜெயிப்பாய். நான் உனக்காக இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்கவே கூடாது. எல்லாம் உன் வாழ்வில் நல்லதாக நடப்பதற்கு என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் இருக்கிறது. உன்னுடைய கஷ்டகாலங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து விட்டது என் செல்லமே. நீ இழந்த அனைத்தையும் உன்னிடமே கொண்டு வந்து தரப்போகிறேன். உனக்கு எது நல்லது என்று உன்னை விட எனக்கு நன்றாகவே தெரியும். நீ வேண்டாம் என்றாலும் அந்த விஷயம் உனக்கு நல்லது என்றால் அதை நிச்சயமாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்தே தீருவேன். என் நிலைமை எப்பொழுது மாறும் என்ற ஏக்கம் எனக்கு தெரிந்ததால் தான் உன் வாழ்க்கை சூழ்நிலையையும் நான் மாற்றி அமைத்து சந்தோஷம் நிறைந்த நிம்மதியான நிலைமையை உனக்கு கொடுக்கப் போகிறேன். நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கை சிறப்பாக மாறும். சீரும் சிறப்பும் நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழ்வாய். உனக்காக நான் கொடுப்பதை எவராலும் தடுக்க முடியாது என் செல்லமே. நான் கொடுத்த வாக்கையும் நிறைவேற்றியே தீருவேன். உனக்கானது எல்லா விஷயங்களையும் நீ ஆசைப்பட்டவாறே, நீ விருப்பப்பட்டவாறே சரியான நேரத்தில் உனக்கு கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். எல்லாம் சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. நன்றி.